THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் ரொம்ப கம்மி. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். அப்படி என்ன தெளிவு ஏற்படும் அப்படின்றது இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தானாக தெரிஞ்சிடும். அப்படி என்ன இந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பக்தி மார்க்கமான நிகழ்ச்சி தான் இது. பக்தி அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருப்பது. அந்த பக்தி தான் அவனை ஒரு சிறந்த மனிதனாக உருவாக்குகிறது. இறைவனை நம்புகிறான். இறைவன் இருக்கின்றான் என்று நம்புவதால் அவன் மனம் முதிர்ச்சி அடைகிறது, சந்தோஷம் அடைகிறது, இறைவனை தேடுகிறது, வணங்குகிறது, பல வரங்களை கேட்கிறது, பெறுகிறது. அதனால் பல சந்தோஷங்களை அனுபவிக்கின்றது. இதுதான் மனித இயல்பு. இதில் பக்தி அப்படிங்கிறது இறை பக்தி மட்டும் கிடையாது, தொழில் பக்தின்னு ஒரு பக்தி இருக்குது இல்லைங்களா? நம்ம செய்கிற தொழில் மேலே பக்தி வைக்கிறது, நம்ம குடும்பத்து மேலே பக்தி வைக்கிறது, பாசம் அப்படிங்கிறதும் பக்தி தான். இதில் கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க. அதாவது என்னன்னாக்கா, கடவுள் எங்கே இருக்கின்றார் அப்படின்னு கேட்கக்கூடிய ஆட்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பகுத்தறிவில்லாத மூடர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்கெல்லாம் கடவுளை பற்றி முழுசா தெரியல. உருவமற்றவன் இறைவன் அப்படின்னு சொல்றோம். காற்றுக்கு உருவம் கிடையாது. நாம் நம்முள்ளிருந்து வெளிப்படும் ஒலி, அதாவது அந்த சத்தத்திற்கு உருவம் கிடையாது. இதெல்லாம் கடவுள் தான். நம்முடைய உயிருக்கு உருவம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சுவைக்கின்ற உணவுக்கு அந்த சுவை நமக்கு தெரியுது இல்லையா? இதுதான் தித்திப்பா இருக்கு, இது காரமா இருக்கு, இது துவர்ப்பா இருக்கு, இது கசப்பா இருக்கு அப்படிங்கிற அந்த சுவை நமக்கு தெரியுது. ஆனா அந்த சுவை கண்ணுக்கு தெரியுதா? இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத அனைத்துமே நமக்கு நம்பிக்கையான விஷயங்கள். நம்ம முழுசாலாம் நம்புறோம். கண்ணுக்கு தெரியலனா கூட அதெல்லாம் நாம் நம்புறோம். அப்படிதான் இறைவன். கண்ணுக்கு தெரியாதவரை நாம் நம்புகின்றோம், கடவுளை நம்புகின்றோம். இதுதான் பகுத்தறிவு. இது மூட நம்பிக்கை இல்லை, இதுதான் பகுத்தறிவு. இதை மூட நம்பிக்கைன்னு சொல்றவன் தான் பகுத்தறிவில்லாத முட்டாள்.
புரியுதுங்களா? ஏன்னாக்கா பக்தியை முழுமையாக நாம் கடைபிடித்து வந்தோமேயானால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறார் அப்படின்றாங்க. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், நீக்கமர கலந்து உலகெங்கும் பரவி கிடப்பார் இறைவன் அப்படின்னு சொல்றாங்க. அதையெல்லாம் மீறி இன்னொன்று பெருசா ஒரு விஷயம் சொல்றோம். அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லுவோம். அகம் பிரம்மாஸ்மினா என்ன? உனக்குள்ளே ஒரு கடவுள் இருக்கின்றான், எனக்குள்ளே ஒரு கடவுள் இருக்கின்றான். அப்போ நானும் கடவுள் தான். அதுதான் அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிறது. என்னையும் நான் கடவுளாக நினைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ என்னை நான் கடவுளாக நினைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? என் உடலை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், என் உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படியானால் தான் என் உடல் கோயிலாகவும் உள்ளம் இறைவனாகவும் அமர்ந்து விடுகிறது. அப்போ நாம் எதை பற்றி பேசுகிறோமோ அதை பற்றி பேசும்பொழுது அதில் இருக்கும் நல்ல விஷயங்களை மட்டும்தான் நாம் யோசிக்க வேண்டும். நல்லதை யோசிப்போம், நல்லதை செயல்படுவோம். அப்பொழுதுதான் நமக்குள் இருக்கும் கடவுள் நமக்கு தெரிய வருவார். அப்போ கடவுள் அப்படிங்கிறவர் வேற யாரும் கிடையாது, நமக்குள் இருக்கக்கூடிய உணர்வுகள் தான். நம்முடைய உணர்வுகளுக்கு உருவம் கிடையாது. கோபம் அப்படிங்கிறோம், அந்த கோபத்துக்கு ஏது உருவம்? அதே மாதிரி பாசத்தை பொழிகிறோம், அந்த பாசத்துக்கு ஏது உருவம்? நம்முடைய உணர்வுகளுக்கே உருவம் இல்லாத பொழுது அந்த உணர்வுகளும் கடவுளாகவே கருதப்படுகிறது. பக்தி மார்க்கம் என்பது இதைத்தான் சொல்லுகிறது. கடவுளை வேறெங்கும் தேடாதே, கடவுள் உன்னுள் இருக்கின்றான். உன்னுள் இருக்கும் கடவுளை நீ அறிந்து கொண்டேயானால் உன் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லா முன்னோர்களும் அனைத்து ஞானிகளும் சொல்லிவிட்டு சென்ற விஷயங்கள். இதை நம்ம முழுசா கடைபிடிக்கணும். ஏன்னாக்கா அப்பத்தான் நம்முடைய வாழ்க்கை சீராகவும் சிறப்பாகவும் அமையும். ஆசைப்படாதே, ஆசைதான் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அது தப்பு. ஆசைப்படு, ஆசைப்பட்டாதான் உன்னுடைய வாழ்க்கையில நீ நினைச்சதை அடைய முடியும். ஆசைப்பட்டாதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ சீரமைத்துக் கொள்ள முடியும். ஆனால் பேராசைப்படாதே, பேராசைதான் வாழ்க்கையை அழித்துவிடும். ஆசை வாழ்க்கையை வளமாக்கும். நீ ஒவ்வொன்றின் மீதும் ஆசைப்பட ஆசைப்படதான் அந்த பொருட்களை உன்னுள் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று தேடுகின்றாய். உறவுகள் மீது பற்றுக்கொள், அதாவது ஆசை வைத்துவிடு. அப்ப எல்லா உறவுகளும் உன்னோடு இணைந்துவிடும். மக்கள் மீது ஆசை வைத்துவிடு, உயிர்கள் மீது ஆசை வைத்துவிடு. அதை பேராசையாக்கி விடாதே. பேராசையாக்கிவிட்டால் அது வாழ்க்கையை அழித்துவிடும். ஆசை மட்டுமே வாழ்க்கையை பலமாக கொண்டு செல்லும். அதனால தான் சொல்றேன், இறைவனை முழுமையாக நம்புங்கள். இறைவனை ஆசையோடு அனைத்து கடவுளையும் வணங்குங்கள். ஏன்னா ஆசை என்பது அழிவுக்கான சிந்தனை அல்ல, பேராசைதான் அழிவுக்கான சிந்தனை. இறை நம்பிக்கை என்பது மனித வாழ்க்கையின் தத்துவம். இறைவன் வெளியில் எங்கும் இல்லை, நமக்குள் தான் இருக்கிறான், நம் உணர்வுகளில் இருக்கிறான், நம் சுவைகளில் இருக்கிறான். அதாவது நம்ம உடம்புலயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலை செய்யறது ஒரு உறுப்பு ஒரு வேலை செய்யுதுன்னா இன்னொரு உறுப்பு அந்த வேலையை செய்ய தெரியாது. எப்படி கேட்குறீங்களா? கண் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்கு காட்சிகளை பார்க்க தெரியும், நாசி மூக்குக்கு சுவாசிக்க தெரியும், ஆனால் மூக்குக்கு பார்க்க தெரியாது. நாக்குக்கு சுவையை அறிய தெரியும், ஆனால் நாக்குக்கு சுவாசிக்க தெரியாது. காதுக்கு கேட்க தெரியும், ஆனால் காதுக்கு சுவாசிக்க தெரியாது, ருசி பார்க்க தெரியாது, அடுத்து பார்வை பார்க்க தெரியாது. இப்படி ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்தனியாக தகுதிகள் இருக்கின்றது. அந்த தகுதி மற்றொரு உறுப்பிற்கு கிடையாது. இப்படித்தான் உலகில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனிடமும் ஒவ்வொரு திறமை இருக்கின்றது. ஆகையால் எல்லா மனிதர்களிடமும் ஏதோ ஒரு திறமை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த திறமையை அவர்கள் வெளிப்படுத்தி மேலும் வர வேண்டும். ஒரே டயத்தில் 4-5 விஷயங்கள் நான் பெரிய ஆளுன்னு ப்ரூவ் பண்ணணுன்றதுக்கோசம் முயற்சி பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை கண்டுபிடிங்க, அதையே உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியமாக செயல்படுங்க. நீங்கள் எதை நினைத்து செயல்படுகிறீர்களோ அதுவாக மாறுவீர்கள். அதாவது எப்படி நீங்கள் எதை நினைத்து செயல்படுகிறீர்களோ அதுவாக மாறுவீர்கள். நீங்கள் வந்து ஒரு கலெக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும் மனசுல நினச்சிக்கிட்டீங்கன்னா கலெக்டர் ஆகிடுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க, அதற்கான முயற்சிகள் இறங்கிடுவீங்க. அப்போ நீங்கள் கலெக்டர் ஆகிடுவீங்க. நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும், இல்லை மிலிட்ரி மேன் ஆகணும்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி தான் மாறுவீங்க. ஒரு அரசியல்வாதி ஆகணும், ஒரு சினிமா நடிகன் ஆகணும், ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரே ஒரு பகுதியை மட்டும் வச்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகளில் இறங்கினா நீங்கள் அதுவாகிடுவீங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதுவாக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதை ஆழமாக உங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொண்டு அதன்படி செயல்படுங்கள். அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக அமையும், உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நீங்கள் முழுமையாக பார்த்து இதை புரிந்து கொண்டதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.